பெரிய பெருமையை தேடித்தந்து இன்றைக்கு தமிழகம் தமிழ்நாட்டுக்கு அவர்கள் திரும்பியிருக்கிறார்கள். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களின் சார்பாக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் நம்முடைய இசைஞானி அவர்களை மிகுந்த மரியாதையோடு வரவேற்பதற்கு இன்றைக்கு பணித்து அவரை வரவேற்பதில் தமிழ்நாடும் தமிழ்நாட்டு மக்களும் மிகுந்த பெருமையினை கொள்கிறார்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இசைஞானி அவர்கள் லண்டன் மாநகரத்துக்கு செல்லும் முன்பாக அவரை நேரில் சந்தித்து தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தார்கள். இன்றைக்கு அரசின் சார்பாக என்னையும் இங்கே அனுப்பி இசைஞானி அவர்களை மிகுந்த பெருமிதத்தோடு வரவேற்க பணித்திருக்கிறார்கள். தமிழ்நாடும் தமிழ்நாட்டு மக்களும் நான் குறிப்பிட்டதைப் போல மிகப்பெரிய உலக சாதனையை நிகழ்த்தி தாய்மண்ணுக்கு திரும்பி இருக்கக்கூடிய நம் அனைவருடைய பெருமைமிக்க அடையாளம் இசைஞானி அவர்களை உங்கள் அனைவரின் சார்பாகவும் அரசின் சார்பாகவும் வருக வருக என்று இருகரம் கூப்பி வரவேற்று அரசின் சார்பாக மகிழ்கிறோம். நன்றி. ரொம்ப சந்தோஷம்.
ஒரு ஒரு நிமிஷம் கொஸ்டின் வேணாமா, நீங்க பேசுங்க.
நம்ம பண்ணைப்புறத்து நாயகன் பார்வோற்றும் நாயகனாக மாறியிருக்கிறார். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய ஒரு அன்பையும் மதிப்பையும் பெற்ற நமது நமது உடன்பிறப்பு அண்ணன் ilaiyaraaja அவர்கள் இன்றைக்கு ஒரு நமக்கெல்லாம் ஒரு பிரைட் ஆஃப் இந்தியா, இந்தியாவிற்கு, தமிழகத்திற்கு, நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கும் பெருமை சேர்த்திருக்கிறார். மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களின் சார்பில் இங்கே வருகை தந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் நன்றி தெரிவித்து அண்ணன் அவருடைய புகழ் இன்னும் ஓங்கி உயர வேண்டும் என்று அவரை வாழ்த்தி வணங்குகிறேன்.
ஒரு நிமிஷம் வாங்க தினா டேரக்டர் யூனியன் பேரன் சார், ஒரு நிமிஷம் இது வந்துருங்க. ப்ளீஸ் அப்புறம் பேசுங்க.
வணக்கம். எங்களுடைய இசை தெய்வம் இன்றைக்கு உலகளாவிய அனைத்து மக்களையும் கவர்ந்து ஒரு பெரிய நிகழ்வை ஏற்படுத்தி தாயகம் திரும்பியிருக்கிறார். அவரை வரவேற்க, அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெற நாங்கள் அனைவரும் இந்த ஏர்போர்ட்டில் காத்து கொண்டிருந்து அவரை வரவேற்றோம். எங்களுக்கு இதைவிட இசைக்கலைஞர்களுக்கும் இசை கலைஞர் சங்கத்தின் சார்பாகவும் எங்களுடைய டைரக்டரின் சார்பாகவும் இதை விட பெரிய மகிழ்ச்சி எங்களுக்கு எதுவும் இல்லை என்பதை தெரிவித்துக் கொண்டு, வாழ்க வாழ்க எங்கள் அண்ணன் இசைஞானி அவர்கள் புகழ் ஓங்குக ஓங்குக என்று சொல்லி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பேரன் சார் வாங்க. டேரக்டர் கொஞ்சம் கூடுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். இசைஞானி ilaiyaraaja அவர்கள் இன்னைக்கு இந்திய ராஜாவாக நமக்கு முன் தோன்றுகிறார். தமிழ் மண்ணில் ஒலித்த அவருடைய இசை பெருமை இந்திய அளவில் ஒலித்து இன்று உலக அளவில் ஒலித்திருக்கு. இசைஞானி அவர்கள் தமிழருக்கு பெருமையாக இருந்து, இந்தியாவுக்கு பெருமையாக இருந்து, இன்று உலகுக்கே பெருமையாக இருக்கிறார். அவர் இசையையும் அவரையும் வாழ்த்தி வணங்குகிறோம்.
வாங்க, ஒரு நிமிஷம் அரசு வாங்க.
லோகோ லோகோ.
அப்படியே பேசுங்க.
இசை அறிஞர் மரியாதைக்குரிய இசை ராஜா அவர்கள் இன்றைக்கு தாயகம் திரும்பியிருக்கிறார்கள். இந்தியாவினுடைய பெருமையாக, இது தமிழ்நாட்டின் பெருமை மட்டுமல்ல, இந்தியாவினுடைய பெருமை. அந்த பெருமையை வரவேற்பதில் விடுதலை சிறுத்தைகள் சார்பில் நாங்கள் பெருமை கொள்கின்றோம். இவர் மேலும் மேலும் இந்த இசைத்துறையில் எங்களையெல்லாம் இன்ப இன்பம் கொடுத்து எல்லோருடைய சோகங்களையும் துயரங்களையும் துடைத்து கொண்டிருக்கின்ற இசைஞானி பல்லாண்டு வாழ்க வாழ்க என விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் நாங்கள் வாழ்த்துகின்றோம்.
நன்றி.
அனைவருக்கும் நன்றி, மிகவும் நன்றி. மிகவும் மகிழ்வான இதயத்தோடு மலர்ந்த முகத்தோடு நீங்கள் என்னை வழி அனுப்பி வைத்ததே இந்த நிகழ்ச்சியை வெற்றிகரமாக நடத்த இறைவன் அருள் புரிந்தான். இது வந்து சாதாரண விஷயம் இல்லை. நக நிகழ்ச்சி மியூசிக் எழுதிடலாம், மியூசிக்கை எழுதி கொடுத்தா அவங்க வாசிடலாம். ஆனால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியாக வாசிச்சாங்கன்னா எப்படி இருக்கும் மியூசிக்கு? இப்போ நம்ம எல்லாரும் பேசுகிற மாதிரி ஒருத்தருக்கும் ஒன்றும் புரியாமல் இருக்கும் இல்லையா? அதை வந்து அந்த கண்டக்டர் வந்து மிக்கேல் டாம் என்பவர் ஒவ்வொரு நோட்டும் நான் என்ன என்ன எழுதினேனோ அது அத்தனையும் இந்த ரிஹர்சல் போன உடனே வந்து அவங்களுடைய ரிஹர்சலில் கலந்து கொள்ளத்தான் எனக்கு நேரம் இருந்தது. அது அது மிகவும் முக்கியமான விஷயம். ஏனென்றால் அது அரங்கேற்றும் பொழுது எந்த விதமான அந்த விதிமுறைகளுக்கு மீறி மீறியோ அல்லது விதிமுறைகளை அதிலிருந்து தவறுனாங்கன்னா விதிமுறைகளை மீறினதாக இருக்கும். அதனால் அவர் வந்து பெர்ஃபெக்டாக எண்பது பேர் சேர்ந்து அவர் அப்படி கையை தூக்குனார்னா, ஒரு கண்டக்டர் வந்து கையை தூக்குனார்னா சைலண்ட்டாக இருக்கும், மூச்சு விடுற சத்தமே கேட்காது. அப்போ நமக்கு வயிற்றெல்லாம் கலக்கும். கலக்கி அந்த போட்டு எல்லாருடைய கவனமும் ஒரே ஒரு ஸ்வரம் வாசிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. எல்லாரும் அந்த ஒரு ஒரு ஸ்வரத்தை கையை காட்டி இப்படி வாசிக்கும் பொழுது எல்லோருடைய கவனமும் அந்த ஒரு நோட்டில் இருந்து அவர்கள் வாசிக்கும் பொழுது கேட்கிறவர்கள் மூச்சு விட மறந்து விட்டு ஆ என்று பார்த்து கொண்டிருக்கிறாங்க. ஒரு ஸ்வரத்துக்கு இந்த கதி என்றால் symphony முழுக்கவும் நான்கு பகுதிகளாக கொண்டது. First movement, second movement, third movement, fourth movement. ஒவ்வொரு மூமெண்ட் ஃபுல்லாக வெஸ்டர்ன் மியூசிக்கில் வந்து என்னன்னா, ஒரு symphony வாசித்து நான்கு மூமெண்ட்டும் முடிகிறது வரைக்கும் யாரும் கைத்தட்ட மாட்டார்கள், கைத்தட்டக்கூடாது, அது விதிமுறை. ஆனால் நமது ரசிகர்களும் அங்கு வந்திருந்த பொதுமக்களும் அங்கு வந்திருந்த ரசிகர்கள் அனைவரும் ஃபர்ஸ்ட் மூமெண்ட் முடிஞ்சோடனே கைத்தட்டுறாங்க. கண்டக்டருக்கு கண்டக்டருக்கு அவங்க வாசிக்கிறவங்களுக்கும் ஆச்சரியம். எண்பது பேர் வாசிக்கிறாங்க, எல்லாருக்கும் ஆச்சரியம். திரும்பி என்ன பார்க்குறாங்க, கண்டக்டர் என்ன பார்த்து சிரிக்கிறாரு.
அப்படி அப்படித்தான். இப்படி ஒவ்வொரு மூமெண்ட்டுக்கும் கைத்தட்டி பாராட்டுகளை கொட்டி கொண்டு அவர்களால் தாங்க முடியல. அந்த சா அந்த அந்த இசையினுடைய அந்த அமைப்பை கேட்டுவிட்டு அவர்களால் தாங்க முடியவில்லை. இன்னைக்கு அடிச்சா நாளைக்கு அழுவோம். அப்போ ரசிச்சதை நம்ம ஆட்கள் அப்பவே வெளிப்படுத்துனாங்க. அந்த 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 நேரத்தில் ரசிப்பதை அவர்கள் அந்த நேரத்தில் அவர்களுடைய மகிழ்ச்சியை எப்படி தெரிவிப்பது? கரகோஷம் கொண்டு தான் தெரிவிக்க முடியும், கரகோஷம் கொண்டு. அது மாதிரி இது எல்லா இசை வல்லுநர்களாலும் பாரப்பட்ட பா பாராட்டப்பட்ட ஒரு symphony. அது உங்கள் வாழ்த்துக்கள். நீங்கள் வந்து வந்து வாழ்த்தி மனமாற வாழ்த்தி என்னை அழைப்பினீர்கள் அல்லவா? அந்த மகிழ்ச்சி இந்த தமிழ்நாட்டிற்கும் இந்தியாவிற்கும் பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு பெரிய நிகழ்ச்சியாக இது மாற்றம் எடுத்திருப்பது இறைவனுடைய அருளால். அனு முதல்வர் வந்து அரசு மரியாதையோடு என்னை வரவேற்றது எனக்கு மிகவும் நெஞ்சத்தை நிகழ வைக்கிறது. முதல்வர் ம அரசு மரியாதையோடு வரவேற்றதைப் போலவே தமிழக மக்கள் அனைவரும் என்னை வாழ்த்தி கொண்டிருப்பது, வரவேற்பது எனக்கு மிகவும் பெருமையாக இருக்கிறது. இந்த இசை நிகழ்ச்சியை, இந்த இசையை நீங்கள் டவுன்லோடு செய்து கேட்கக்கூடாது. டவுன்லோடுன்னு சொல்கிறப்ப மட்டமாக நினைக்காதீங்க. என்னன்னா இதை நேரடியாக கேட்கணும். என்னுடைய மக்களை நான் வந்து நேரடியாக இசைத்து வந்து அந்த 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 அனுபவத்தை அது வேற. நீங்கள் அங்கே உட்காந்து அந்த சைலண்ட்டாக அந்த எண்பது வாத்திய கருவிகளும் அப்படியே கேட்கும். எண்பது வாத்திய கருவிகள் மற்ற ஒலிப்பதிவுகளில் கேட்குமா? கேட்காது. நான் எவ்வளவோ பாடல்களை ரெக்கார்ட் செய்து கொண்டிருக்கும் பொழுது கூட ஒரு நோட்டு பிசகுனாலும் விட மாட்டேன், போட்டு வாங்கி விட்டுருவேன். ஃபுல் ரிஹர்சலில் கலந்துக்கிட்டு மேடையிலையும் பக்கத்திலேயே உட்கார்ந்து கொண்டு தவறு செய்கிறார்களா என்பதை கவனித்து கொண்டிருந்தேன். இரண்டாவது பகுதியிலே நமது பாடல்களை, என்னுடைய பாடல்களவே அவர்களை வாசிக்க வைத்து, நம் நம்முடைய சினிமா பாடல்களையே வாசிக்க வைத்து நானும் ஒரு பாடலை அங்கே அவர்களோடு பாடினேன். அதுவும் மிகவும் கஷ்டமான காரியம். ஏனால் ஏனென்றால் அவர்களோடு பாடி எனக்கு பழக்கம் இல்லை. தினமும் அவர்களோடு பாடுகிறேன். என்னுடைய பாடலை என்னுடைய தியேட்டரில் எங்களுடைய விதிமுறைப்படி நாங்கள் ரெக்கார்ட் செய்து கொண்டு வருவதுதான் வழக்கம். ஆனால் அவர்களோடு பாடி அந்த பாட பாடலுக்கு மக்கள் கைத்தட்டி நல்ல மிகவும் வர நல்ல வரவேற்பு கொடுத்தார்கள். symphony இசை, இந்த symphony இசை பதிமூணு தேசங்களில் நடக்கவிருப்பதற்கு நாட்கள் குறித்தாகிவிட்டது. பதிமூணு தேசங்களில். அக்டோபர் ஆறு வந்து துபாயில் இருக்கு.
செப்டம்பர் சிக்ஸ்த்து வந்து பாரிஸில் இருக்குது. அப்புறம் ஜெர்மன், ஹாம்பர்க், இப்படி எல்லா கண்ட்ரிகளுக்கும் வந்து இந்த இசை symphony இசை என்பது போகிறது. தமிழர்கள் இல்லாத ஏரியாவுக்கும் அங்கே பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவதற்கு இது இந்த ஸ்பான்சர்ஸை வந்து புக் பண்ணிட்டாங்க. இப்போயே டேட்டெல்லாம் கொடுத்துட்டாங்க, கையில் கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம நாட்டில் நம்ம மக்களை கேட்க வைக்க வேண்டாமா? நம்ம மக்கள் கேட்கணுமா வேண்டாமா?
கேட்கணும்.
எல்லாம் கேட்கறது வரைக்கும் அமைதியாக இருக்கணும். அந்த அந்த மூமெண்ட் வந்து நீங்கள் அங்கே அந்த ஸ்பாட்டில் இருந்து அந்த அவங்க கையை காட்டுறதும் அந்த அமைதியோடு இருந்து நீங்கள் ரசிக்கிறது தான் இசை உலகத்தில், இசை பாரம்பரியத்தில் மிகவும் உச்சகட்டமான விஷயம். அதனால் என்னுடைய மக்களை, என்னுடைய மண்ணில் பிறந்த இந்த மக்களை என்னை வர என் மீது அன்பும் அவ்வளவு அன்பு வச்சிருக்காங்க, தெய்வமாக கொண்டாடுறவங்க இருக்காங்க, கடவுளான இசை கடவுளுங்கிறான். எப்படி இருந்தாலும் நான் சாதாரண மனிதனைப் போல தான் இங்கே வேலை செய்து கொண்டிருக்கிறேனே தவிர என்னை பற்றி எனக்கு ஒரு எண்ணமும் கிடையாது. என்னை இசை தெய்வம் என்று கடவுள் என்று சொல்லும் பொழுது எனக்கு என்ன எண்ணம் தோன்றும் என்றால், கடவுள் இளையராஜாவுக்கு அளவுக்கு கடவுளை கீழே இறக்கிட்டீங்களாப்பா அப்படின்னு தான் தோணும். அதனால் நீங்கள் உங்கள் மலர்ந்த முகம் என்னை வரவேற்பது மிகவும் நன்றி, மிகவும் நன்றி, மிகவும் நன்றி. இந்த இசை உலகம் எங்கும் கொண்டு செல்லப்படும். இதோட நிற்க போறதில்லை. இது ஆரம்பம், இது ஆரம்பம். எண்பத்தி ரெண்டு வயசாச்சு, இனிமேல் என்ன பண்ண போறாருன்னு நினைக்காதீங்க. நீங்க நினைக்கிற அளவுக்குள்ள நான் இல்லை. எந்த விஷயத்திலும் நீங்கள் நினைக்கிற அளவுக்கு நான் இல்லை, அந்த அளவிலே நான் இல்லை. பண்ணைப்புறத்திலிருந்து புறப்படும் பொழுது வெறும் காலோடு நான் நடந்தேன். என்னுடைய காலில் தான் நடந்து நான் வந்து இந்த இடத்தில் என்னுடைய காலில் தான், வெறும் காலில் தான் நிற்கிறேன் என்பதை இளைஞர்கள் உணர வேண்டும். அவர்களும் அவர்களுடைய வாழ்க்கையில் இதை முன்னுதாரணமாக வைத்துக்கொண்டு அவரவர்கள் துறையில் அவரவர்கள் துறையில் அவரவர்கள் மென்மேலும் வந்து நாட்டிற்கும் இந்தியாவிற்கும் பெருமை சேர்க்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய அறிவுரை. நன்றி, வணக்கம்.
போயிடலாம் சார், நீங்கள் போயிடலாம். வேணாம், கொஸ்டின் வேணாம். இல்லை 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 கொஸ்டின்ஸ் வேணாம், வேணாம் வேணாம், வேணாம்.
கொஸ்டின்ஸ் கொஸ்டின்ஸ் ஏன்னா கொஸ்டின்ஸு வந்து நீங்கள் நான் இப்போ வந்து எவ்வளோ பேசிட்டேன் இல்லையா, இவ்வளோ பேசிட்டேன் இல்லையா, கண்டினியூஸாக வந்து ஒர்க் பண்ணிட்டு இடையே விடாமல் பிரயாணம் பண்ணி நான் இங்கே வந்திருக்கேன்.
டைவர்ட் ஆகிடும், டைவர்ட் ஆகிடும். சீக்கிரம் சந்திக்கிறேன்னு சொல்கிறேன். ஆமாம், டீட்டெயில் டீட்டெயில் அப்புறம் மீட் பண்ணிடலாம்.
நான் வந்து டீட்டெயிலாக வந்து டீட்டெயிலாக வந்து முதல்வர் அவர்கள் இதை விழாவாக எடுத்தால் அங்கே எப்படி சந்தர்ப்பம்
சீக்கிரம் மீட் பண்ணிடலாம்.
பிரதமர் பிரதமர் பிரதமரை பார்ப்பீங்களா சார்? சந்திக்க வாய்ப்பு இருக்கா? பிரதமர் ஏதாவது பேசுவாரா?
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
போயிடலாம்.
நிச்சயமாக சார்.
கண்டிப்பாக.
அதாவது இசை.